தேனாய் தீம்பழமாய் சுவை சேர் கரும்பாய் அமுதந்தானாய் அன்பருளே இனிக்கின்ற தனிப்பொருளே வானாய்க்கால் அனலாய் புனலாய் வாழ்வுளியாய் ஆனாய் தந்தனையே அருளால் அமுதந்தனையே என்னும் அற்புதமான வள்ளலாரின் வரிகள் எடுத்து இந்த நல்ல தமிழ் அவையை வணங்கி நல்லதொரு தலைப்பு, அந்த தலைப்பிற்கு மிகச்சிறப்பான ஒரு நடுவர் ஆக இந்த நிகழ்வில் பங்கு பெறுவது என்பதே எனக்கு ஆகப்பெரிய புண்ணியமான ஒரு விடயம். வாழ்க்கை பாடம் கற்றுக்கொள்வது இளமையிலா முதுமையிலா, இதுதான் கேள்வி. முதல் விஷயமே நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னு சொன்னா, வாழ்க்கையின் இளமை பருவம் என்பது ஒரு நல்ல, நான் உதாரணமா வச்சு சொல்லக்கூடியது வந்து ஒரு பசுமாடு எடுத்துக்கோங்க. வாழ்க்கையின் இளமை பருவம் என்பது இந்த பசுமாடு சாப்பிடக்கூடிய சாப்பாடு மாதிரி. பசுமாடு அந்த நேரத்தில் உண்ணக்கூடிய புல்லு இல்ல அந்த மாதிரி ஏதோ ஒரு சாப்பாடு சாப்பிடுகிற மாதிரி. முதுமை பருவம் என்பது அது அசை போடுவது மாதிரி. ஆக இங்க வாழ்க்கையை கற்றுக்கொள்வது என்பது இளமை பருவத்தில் கற்றுக்கொண்டு நாம் என்னென்ன கற்றுக்கொண்டோம், எப்படி வாழ்ந்தோம், எப்படி நம் வாழ்வை கொண்டு வந்திருக்கிறோம் என்று யோசித்து பார்க்கக்கூடிய பருவமாக முதுமை பருவம் இருக்கிறது. இன்னும் ஒருபடி தாண்டி அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, முதுமை பருவத்துல வாழ்க்கை பாடம் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இல்லை. முதுமை பருவத்தில் இளையவர்களை பார்த்து எப்பா இப்படியெல்லாம் கஷ்டம் வரும், நீ இதெல்லாம் இப்படியெல்லாம் எதிர்கொள்ளணும்னு சொல்லக்கூடிய இடத்தில் இருப்பார்களே ஒழிய அவர்கள் ஆசிரியர்களாக மாறி போவார்கள், கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களாக அங்கே இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இன்னொன்னு, பாடம் கற்பது என்பது வந்து என்னன்னா, ஆழ்ந்து சோர்ந்து உட்கார்ற வயதில் நாம் பாடம் கற்க மாட்டோம். முதுமை பருவம் என்பது நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து பிள்ளைகளிடம் தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்து அவர்களை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பை நம்மிடமிருந்து விடுவித்துக் கொண்டு அவர்களை வாழ வைத்து விட்டு நாம் ஓய்வெடுக்கிற நேரம் அந்த நேரம். அந்த நேரத்துல வாழ்க்கையில் நாம் கற்ற பாடத்தை சொல்லிக் கொடுப்பதற்கான வாய்ப்பு வேண்டுமானால் இருக்கலாமே ஒழிய வாழ்க்கையில் பாடத்தை கற்பதற்கான அங்க வாய்ப்பு இருப்பதே இல்லை. இது எப்படி உங்களுக்கு எதிரணியினருக்கு புரியாம போச்சுன்னு எனக்கு தெரியல. இன்னொன்னு, ரொம்ப அவங்களுக்கு புரியுற மாதிரி விளங்குற மாதிரி ஒரு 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 விடயத்தை சொல்லலாம் என்று இருக்கிறேன். அவர்களும் ஒத்துக்கொள்வார்கள். யார் மீராமாவோ இல்ல யார் வர்றாங்களோ அவங்க வந்து என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லட்டும். அதாவது ஒரு மொத்தம் ஒரு 3 ஆழச்சிறந்த அறிஞர்கள் 3 பேரை நான் சொல்லுகிறேன். அந்த 3 பேரும் வாழ்க்கை பாடத்தை எப்போது கற்றுக்கொண்டார்கள், அவர்களை இன்று வரை நாம் முன்னுதாரணமாக வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் யார் என்று சொன்னா, சுவாமி விவேகானந்தர், பாரதியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இந்த 3 பேருமே 30 வயது முழுமையாய் முடிவதற்குள்ளாகவே தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொண்டவர்கள். ஆனால் என் உடல்ல இன்னும் ஒரு புல்லரிப்பு ஏற்படுது. இந்த 3 பேர் தான் இன்றைக்கும் உதாரணமாக உதாரண புருஷர்களாக இருக்கிறார்கள். எந்த விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் அவர்களை வைத்துத்தான் பட்டிமன்றமாகட்டும், பேச்சரங்கமாகட்டும், என்ன கருத்தரங்கமாகட்டும், எதுவாக இருந்தாலும் அவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆக இவர்களை விட ஒரு பெரிய உதாரணத்தை நான் யாரை கொண்டு சொல்லுவேன்? இந்த 3 பேரு 30 வயது, 30லிருந்து 40 வயது முடிவதற்குள்ளாகவே இறந்தவர்கள். 3 பேருமே 30இன் மத்தியில் இறந்தவர்கள். 30இன் மத்தியில் தங்களுடைய வாழ்க்கை முடிந்து போன. ஆனால் 3 பேரும் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய கருத்துக்களால். அப்ப இவங்க சொல்றபடி பார்த்தா வாழ்க்கை பாடத்தை முதுமையில் தான் கற்க முடியும் என்று சொன்னால், யாரோ ஒரு வாழ்ந்து வாழ்ந்து முடித்த முதியவர்களைத்தானே நாம் முன்னுதாரணமாக எடுத்திருக்க முடியும். இவர்களை எப்படி எடுத்திருக்க முடியும் நாம? இப்ப இந்த 3 பேரும் நான் இல்லைன்னா வந்து மீனாமாவோ இல்ல அங்கிருந்து வரக்கூடிய மற்ற அம்மாக்கள் வந்து என்ன சொல்லணும்னா, இல்ல இல்ல இவங்களெல்லாம் நாங்க உதாரணமா எடுக்க மாட்டோம், ஏன்னா இவங்க இளமையிலேயே வாழ்ந்துட்டு போயிட்டாங்க, இவங்க வந்து வாழ்க்கையை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கிறது நம்ம சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம காட்டக்கூடிய உதாரணம், நம்ம காட்டக்கூடிய மேற்கோள்கள் இல்லாமல் சுவாமி விவேகானந்தர் இல்லாமல் இல்லை, பாரதியார் பாடல்கள் இல்லாமல் இல்லை, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பாடல்கள் இல்லாமல் இல்லை என்கிற போது இதை விட நான் நல்ல உதாரணத்தை எப்படி சொல்ல முடியும்? இளமையிலேயே பாடத்தை கற்றுக்கொள்கிறார்கள் என்பதற்கு இதை விட நல்ல உதாரணத்தை நான் எப்படி சொல்ல முடியும்? இன்னொன்னு, அந்த முதுமையில பாடம் கற்பது அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, அது எப்படின்னா, முதுமையில ஒருவேளை முதுமையில் பாடம் கற்பவரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒருவேளை என்ன மாதிரி ஆளா இருப்பாங்க, இளமையில் பாடத்தை கற்காமல் விட்டு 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 இருந்து விட்டு முதுமை வரை பாடத்தை கற்றுக்கொண்டு இருக்கிற ஒரு கூட்டமும் இருக்கத்தான் செய்கிறது. அப்படி வேணா இருக்கலாமே ஒழிய, அதாவது இளமையில் செய்யாமல் செய்ய வேண்டிய விடயங்களை எல்லாம் செய்யாமல் விட்டு விட்டு முதுமையில் அதை செய்து பாடம் கற்றுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த கூட்டம் வேண்டுமானால் இருக்குமே ஒழிய, பாடம் கற்பது என்பது இளமையிலே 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 என்ற என்னுடைய ஆணித்தரமான கருத்தாக சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இளம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான ஒரு உரை. உங்களுடைய கருத்துக்கு சரியான ஒரு நியாயம் சொல்லிருக்கீங்க.
கேமரா உனக்கே தெரியுது, அவங்களுக்கு உன் ஃபேஸ் தெரியும்.
ரொம்ப அழகா ஆரம்பிச்சீங்க. பசுவோட சாப்பாடு போல அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப அருமையான ஒரு இது. அதே மாதிரி முதுமை வந்து அங்க அசை போடுற போல அப்படின்னீங்க. அருமை, அருமை. ரொம்ப ரொம்ப யோசிச்ச ஒரு ஆழ்ந்த கருத்து தான் அது. அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். அப்ப முதுமை வந்து எப்படி இருக்கு? அவங்க முதுமைக்கு போறப்ப அவங்க ஆசிரியர்கள் ஆயிடுறாங்க. அவங்க எப்படி மாணவ தன்மையில இருப்பாங்க? அவங்கதான் பக்குவப்பட்டாங்களேங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. இத வந்து கேள்வியா மத்தவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. விவேகானந்தர், பாரதி இவங்க எல்லாம் வந்து இங்க முதுமை என்ன, இப்ப பாரதியாரை பத்தி ஒரு தாத்தா பாரதின்னு சொல்ல முடியுமா? இப்ப இளமையான தோற்றம் தானே ஞாபகம் வருது. அதே மாதிரிதான் விவேகானந்தரையோ பட்டுக்கோட்டையாரையோ ஒரு தாத்தா, கிழவன் தாத்தா அப்படின்னு தான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப அவங்க எல்லாம் இளமையில தானே கத்துக்கிட்டாங்க. அந்த அவங்களுக்கு இளமையில தானே அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துச்சு அப்படின்னு சிறப்பா நீங்க சொல்லி உங்களுடைய வாதத்தை நிறைவேற்றி இருந்திருக்கீங்க. ரொம்ப அருமைங்கய்யா, ரொம்ப நன்றி.